Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கிரகங்கள், ஒவ்வொரு கிரகங்களும் ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய kanni ராசிக்குரிய அதிபதி புதன், அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வர்றார். உங்கள் ராசியிலே சஞ்சரிச்சிட்டு இருந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் 13ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் இந்த மாதம் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த சஞ்சாரத்தினால என்ன பலன், எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் பலன்கள் ஏற்ற இறக்கங்களோடு அப் அண்ட் டவுனோடு இருக்கும். அதுக்காக தான் இந்த கிரக நிலைகளை இப்போ சொல்கிறதுக்கு காரணம். இப்போ உங்களுடைய ராசிநாதனான புதன் இந்த மாதம் பார்த்திங்கன்னா 15ஆம் தேதி செப்டம்பர் 15 உங்கள் ராசிக்கு வர்றார். அது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கார். உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, கையில் பணம் இருக்குது அப்படிங்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, முதலீடு பண்ணுங்க. எனக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கார். தைரியம், தன்னம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் இந்த மாதம் 13ஆம் தேதி வர்றாரு. குரு பகவானும் பார்க்குறார். அதுக்கப்புறம் தான் உங்கள் கையில் பணம், மணி ரொட்டேஷன் ஓரளவு கையில் இருக்கும். இல்லைன்னா எவ்வளோ சம்பாரிச்சாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒன்று முதலீடு அல்லது விரயம், இதுதான் இருக்குது. இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் ஏதோ ஒருத்தங்க உங்களுக்கு கையில் பணம் இருக்குது. இந்த மாதம் பெருசாக நீங்கள் ஏதாவது திங்க் பண்ணுறது அப்படிங்கிறது வேண்டாம். ரொட்டீனாக நடைமுறையில் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். புதிய முயற்சிகள் நீங்கள் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகுவீங்களா அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் போராடி தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் பண்ணணுங்கிறதுக்காக யோசிச்சுட்டு இருக்கணுங்கிறது இல்லை. ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் இந்த மாதம் அந்த காரியங்கள் நடப்பதற்கு அல்லது கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் தேவையற்ற மனக்குழப்பங்கள், தேவையற்ற வீண் சிந்தனைகள் வேண்டாம். இதான் உங்களை பொறுத்த வரைக்கும், kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருக்குது. யாரையாவது நம்பணும், இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு யாரையும் நம்பாமல் வாழ முடியாது. பட் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கைக்குரியவங்களை யாருமே இருப்பதற்கான சுச்சுவேஷன் இல்லை. யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்களே உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த தைரியத்தையும் மனோபாவத்தையும் இந்த மாதம் நீங்கள் வளர்த்துக்குங்க. ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலும் ட்ராவல்னால் ரொட்டீனாக என்ன பண்ணிட்டுருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். பெரிய ட்ராவல், லாங் ஜேர்னி இந்த மாதம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்தை குரு சனி பார்க்குறதுனால உங்களுடைய கல்வி நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்களோ அல்லது ப்ரொடக்ஷன் சைடு அல்லது மேனுஃபேக்சரிங் லைன் எதில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் உங்களுக்கு சேல்ஸு, வருமானம், லாபம் இந்த மாதம் உண்டு. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ், மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி இல்லைங்கிறவங்க நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது இல்லாமல் ரொம்ப நாளாக வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ வேலை இருக்குது, பட் வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. எந்த ஒரு சர்வீஸில் நீங்கள் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டரில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, எனி அதர் எம்என்சியில் ரெஃபிட் அதெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார், அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், குரு 10ல் இருக்கார். அப்படி இருந்தாலே 10ம் 6ம் சர்வீஸ் தான். வேலை இருக்குது, பட் வேலையில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அது விஷயத்தில் மட்டும் பொறுமையாக நீங்கள் இருங்க. யாருக்கெல்லாம் வேலையில் ஹைக்கு எதிர்பார்க்குறீங்களோ, ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக 13ஆம் தேதிக்கு அப்புறம் அதெல்லாமே உங்களுக்கு கையில் லிக்விட் கேஷாக வர்றதுக்கான சுச்சுவேஷன் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஜாபில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், நல்லா இருக்குது. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க, உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுடைய சப்பார்டினேட் எல்லாருமே உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் தான் திருப்தியற்ற மனநிலையில் இருப்பீங்க. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் பாயிண்ட்டு ரொம்ப கவனம். உங்களுடைய லக்னத்துக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு, உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். ஸோ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த மாதம் கம்மி, ஹெல்த்தும் அவ்வளோ தூரத்துக்கு வெல்த்தாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய உடம்புல பிரச்சனைகள் இருக்கோ உடனே டாக்டரை கவனித்து பாருங்கள். இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ரொம்ப அவசர அவசியம் இருந்தாலும் லோன் வாங்கலைன்னா அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் பெரிய லெவலில் வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது அப்படிங்கிறவங்க ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. நம்பி ஏமாந்து போக வேண்டாம், அடக்கி வாசிங்க. வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க, அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் இந்த மாதம் முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லை, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் உங்களுக்கு லாபத்தை, வருமானத்தை, சம்பாத்தியத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, பிஸ்னஸில் நான் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையா உண்டு. அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு எல்லாமே இந்த மாதம் 15ஆம் தேதி உங்களுக்கு இருக்குது. ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஏர்னிங் வந்து நல்லா இருப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதம் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கே ஒழிய இந்த லவ் சக்ஸஸ் ஆகுமான்னா அதில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய நட்பு சகவாசம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய நட்பு வட்டாரம், ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். உங்களுடைய பிரிஞ்சு போன மூத்த சகோதர சகோதரிகள் இந்த மாதம் உங்களோட தொடர்பு கொள்வதற்கு, பேசுவதற்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதம் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா தேருமா அப்படின்னா சுமாராக இருக்குது. நல்லா எல்லா ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்களும் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பரவாயில்லாமல் இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைக்கும். சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆய கலைகள் 64. நீங்கள் எந்த கலையில் இருந்தாலும் சரி, கலைத்துறையில் இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு கலைத்துறை பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ், பாப்புலாரிட்டி இருக்குது. பட் வருமானங்களும் நார்மலாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கான பெரிய லெவலில் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இந்த மாதத்தில் உண்டு. ஸோ இந்த மாதம் ஃபர்தராக நான் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அதுக்கு ஏற்கனவே நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அவங்க ஜீவ சமாதிக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.